Vellore மாவட்டம் பரதராமி கிராம நிர்வாக அலுவலகம் அருகே மா விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாங்காய்களை சாலையில் கொட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பிரேம் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் பிரேம், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. ஆந்திரா எல்லையில் உள்ள தமிழக மாங்காய் ஏற்றி வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்துவதை கண்டித்து ஆந்திரா அரசு போல் தமிழக அரசும் மாங்காய்களுக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், மானியத்தை வழங்க வேண்டும். அது அந்த ஆதார விலையையும் டன் ஒன்றுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் ஆந்திரா மாநிலத்தை வழங்க ஆந்திரா மாநிலத்தை போல் வரும் காலங்களில் வழங்க வேண்டும் என தமிழக அரசு வழங்க வேண்டும் என கூறி தற்போது வந்து தமிழக ஆந்திரா எல்லை பகுதிகளான வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள பரதராமி பகுதியில் மா விவசாயிகள் டிராக்டரில் மாங்காய்களை கொட்டி வந்த ஓட்டி வந்து அந்த சாலையில் கொட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது அந்த ஆர்ப்பாட்டமானது இப்போ தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து மாங்காய் ஓட்டி வந்த டிராக்டர் ஓட்டுநர் வந்து கைது செய்து தற்போது காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக ஆந்திரா எல்லை சாலையில் மாங்காய்களை கொட்டி மா விவசாயிகளை தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பிரேம்குமார்.